ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு பிறக்கின்ற விசுவாவசு வருடம் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த தனுசு ராசி இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்துட்டு பிறக்கின்ற இந்த வருடமானது 8க்குரியவன் 11இல் நிற்க இந்த வருடமானது பிறக்கின்றது. வீடு கொடுத்தவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ல போய் உச்ச பங்கம் ஆகுறாருங்க. அதனால எல்லா விஷயத்திலையும் நீங்க கவனமா இருக்கணும். அதுல 11க்குரியவர் மட்டும் இல்லைங்க, அவர் 6க்குரியவரும் கூட. அவர் வந்து 4ல போய் உட்கார்றாரு. 6க்கு 4 அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த 6வதுக்கு இந்த தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்து அதிபதி 4ல உட்கார்றாரு அப்படின்னா அவருக்கு அது 11வது இடம். குடும்பத்துல எந்த ஒரு சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறதுக்கு ரெண்டு பேருமே பழகுங்க. முக்கியமாக கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அப்படி இல்லைன்னா மூன்றாம் நபர் உங்களுடைய குடும்பத்துல ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க, சரிங்களா? இது போக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனீஸ்வரனும் வந்துட்டார். 2 3க்குரியவன் 4ல போய் உட்கார்ந்துருக்கிறான். அதுல 3ஆம் இடத்துல ராகு வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. நல்லா மொபைல்ல வந்து எந்த நேரமும் மொபைல்ல உட்கார்ந்துருக்காம உங்களுடைய பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்தால் 7இல் வரும் குருவால் உங்களுக்கு அனைத்து நன்மைகளும் நடக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நிறைய சஞ்சலங்களும் நிறைய அவமானங்களும் இந்த வருஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா அஷ்டமத்துல பாதி அர்த்தாஷ்டமம். அதனால அவரு எந்த நிலையில வேணாலும் உங்களுக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில தான் இருக்கிறார், சரிங்களா? அது நல்ல பலனா மாத்துறதோ இல்ல அசுப பலனா மாத்துறதோ உங்க கையில தான் இருக்கு. உங்க கையில அப்படின்னா அது உங்க போன்ல தான் இருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரர்கள் கூடிய மட்டும் இந்த வருடம் இந்த ஒரு வருஷமாவது இந்த போன்ல இருந்து கொஞ்சம் வெளியே வந்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஃபோன் பேசிக்கிட்டே 2 வீலர் ஓட்டுறது, ஃபோன் பேசிக்கிட்டே 4 வீலர் ஓட்டுறது, இதெல்லாம் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு விபத்துகளை ஏற்படுத்தும். பொதுவாகவே சந்திரன் வந்து ராகு சாரத்துல நின்று வருஷம் பிறக்கின்ற பொழுது வாகன விபத்துகள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்க வந்து என்ன செய்யணும், இந்த ஃபோன் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தான் வாகனத்தை இயக்கணும். அது எந்த டிரைவரா இருந்தாலும் சரி, வாகனம் இயக்கும் பொழுது ஃபோன் பேசாதீங்க. ராசி அதிபதியே 7ல போய் பாதகத்தில் உட்காருவதனாலதான் உங்களை வந்து இந்த கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள்லாம் விட்டு கொடுத்து போங்கன்னு சொல்லி சொல்றோம். மற்றபடிக்கு வந்துட்டு வேற எங்கேயும் உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. 8க்குரியவன் 11ல வரான். திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு லாபமா மாறும். ஸோ கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் இருந்தா கூட, வழக்கு இருந்ததுன்னா கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
உச்சபங்கம் நீச்சபங்கம் நிலையில இருக்கிறதுனால இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் செய்யக்கூடிய நிலையில வந்துருவாங்க. புதன் வந்து படிப்பு காரகன், வித்தை காரகன். அதனால வித்தையில கவனம் எடுத்து படிக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு பாதகாதிபதி உங்க வீட்லயே வந்து உட்காரான். அதாவது தனுசுக்கு இன்னொரு வீடான மீனத்துல குருவுடைய இன்னொரு வீடு இல்லையா, அங்க வந்து உட்கார்றாரு. அதனால படிப்புல அதீத கவனத்தை செலுத்துங்க. மற்றபடிக்கு இந்த வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. அந்த நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு நீங்க முயற்சி எடுக்கணும். கொஞ்சம் பெரியவங்க சொல் கேட்கறது ரொம்ப நல்லது. மத குருமார்களை சந்திக்கிறது ரொம்ப நல்லது. மகான்களுடைய தரிசனங்கள் பண்றது ரொம்ப நல்லது. இதெல்லாம் நீங்க பண்ணீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அரசியல்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இது வந்து ஒரு நல்ல காலம் கிடையாது. டீச்சர்ஸ்லாம் வந்து கவனத்தோட இருங்க. எது நடந்தாலும் நல்ல பலன்களாக மாறுவதற்கும், சண்டை சச்சரவுகள் விலகுவதற்கும், அவமானங்கள் விலகுவதற்கும் இந்த வருடம் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தாய் தந்தையரை வணங்குங்க. அவங்கள ஃபர்ஸ்ட் குருவா நினைக்கணும் நீங்க. அவங்க தான் உங்களுக்கு முதல் குரு இங்க. அதனால நீங்க அவங்கள வணங்குறது ரொம்ப நல்லது. அடுத்து குருவாக நீங்கள் நினைக்கக்கூடியவர்களுக்கு அப்பப்போ போய் அவங்கள தரிசனம் பண்ணி அவங்க கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்குறது உங்களுக்கு நன்மைகளை செய்யும். இது போக நீங்கள் இந்த வருடம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு குருஸ்தலத்துக்கு போங்க. அது ஆலங்குடியா இருக்கணும், தென்குடி திட்டையா இருக்கணும், பாடி திருவலிதாயமா இருக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குருவினுடைய ஸ்தலங்கள் எது இருந்தாலும் அங்க போய் வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு ஏற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் தரக்கூடிய வருடமாக மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது எல்லாமே பொது பலன் தான். உங்களுடைய ஜனன ஜாதகத்துல கிரகங்கள் நிற்கின்ற நிலையை பொறுத்து இந்த பலன்களானது மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த சேனலை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதற்கும் பிரசன்னம் மூலம் உங்களுக்கு பலன்களை தெரிந்து கொள்வதற்கும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.